வணக்கம். பைந்தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து நம்ம கிளாஸஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த கிளாஸஸ் வந்து உங்களுக்கு Tamil மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ குழந்தைங்க வந்து இப்போ ஆன்லைன் கிளாஸில் தான் படிக்கிறீங்க அப்படிங்கும்போது Tamil வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா கம்பேரிட்டிவ்லி, அதாவது வந்து மற்ற இதோட கம்பேர் பண்ணும்போது வந்து இங்கிலீஷாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் வீட்லேயும் வந்து பண்ணுவாங்க. நம்ம கொஞ்சம் நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும் படிக்கிறதுக்கு. அதுவும் இல்லாமல் இப்போ குழந்தைங்க வந்து நம்ம குழந்தையா வளரும் போது நம்ம வந்து மோர் இம்பார்ட்டன்ட் டு இங்கிலீஷ் வந்து கொடுக்குறோம் இல்லையா? அது நான் தப்புன்னு சொல்லலை, பட் நம்ம இங்கிலீஷ்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஸோ அப்போ வந்து நாய் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு பதிலாக டாகுன்னு அவங்களால ஈஸியாக சொல்ல முடியுது இங்கிலீஷில். ஆனால் அதுக்கு வந்து தமிழில் என்ன நாய் அப்படின்னு அவங்களுக்கு சொல்ல தெரியல. Because நம்ம வந்து பழகிட்டோம். சரி ஓகே, நான் நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி பிள்ளை இங்கிலீஷில் கஷ்டப்படக்கூடாது, கொஞ்சம் சின்ன வயசுலேருந்து வளரட்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, அது தப்பும் கிடையாது. ஓகே, பட் அப்போது வந்து நம்ம Tamil சப்ஜெக்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அப்போ அதில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணும்போது, அதை வந்து படிக்கும் போது அப்போ அந்த இடத்துல வந்து குழந்தைங்க ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கும், ஸோ வெளி மாநிலத்துலேருந்து இங்கே வந்து வேலை செய்கிறவங்களுக்கும் இந்த கிளாஸஸ் ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Okay, on this good note நம்ம வந்து இன்றைக்கி நம்ம கிளாஸை ஆரம்பிக்கலாம். ஸோ நேற்று லாஸ்ட் கிளாஸில் நம்ம பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, சொல் விளையாட்டு அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து நிறைய வந்து அந்த Tamil நம்ம இது வரைக்கும் கற்றுக்கிட்டு இருந்த தமிழை வந்து எப்படி இந்த மாதிரி ஒரு சும்மா ஒரு ஒர்க் ஷீட்ஸ் மாதிரி கொடுத்து அதில் எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ அதே கண்டினியூட்டி தான் இது இந்த கிளாஸ்லேயுமே இருக்க போகுது. ஸோ இந்த கிளாஸில் வந்து என்னென்னா, இந்த மெய் எழுத்துக்கள் இருக்குது. நம்ம மெய் எழுத்துக்கள் ஏற்கனவே நம்ம கிளாஸில் எடுத்துட்டோம். புள்ளி வச்ச எழுத்துக்கள் 18 எழுத்துக்கள். ஸோ இந்த இக்கு இங்கு இச்சு. ஸோ இந்த எழுத்துக்களோட இன்னைக்கு வந்து விளையாட போகிறோம். ஓகேவா? விளையாடலாமா? ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் டாபிக் என்னன்னு பார்க்கலாம். மாறியுள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்துக. மாறி உள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்துக. அப்போ மாறி உள்ள அப்படின்னா it's changing. For example, இப்போ இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஸ்கிராம்பிள் வேர்ட்ஸ் அப்படின்னு நீங்கள் படிப்பீங்க. ஓகேவா? ஸோ ஸ்கிராம்பிள் வேர்ட்ஸ்னால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கன் அப்படின்னா அந்த GUN கன் இதானே ஸ்பெல்லிங். ஸோ மாற்றி கொடுத்துருப்பாங்க, NUG இல்லை UGN அப்படின்னு மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மூணு வார்த்தையிலேருந்து நம்ம கரெக்டான வேர்டை வந்து சூஸ் பண்ணி எழுதணும். அதே மாதிரி தான் தமிழ்லையும் மாறி உள்ள எழுத்துக்களை நிரப்புக. இங்கே ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குளமி குளமி அப்படின்னு எழுத்து கொடுத்துருக்காங்க. 3 எழுத்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம மாற்றணும் அப்படின்னா இதுக்கான ஒரு ப்ராப்பரான ஒரு வார்த்தை கிடைக்கும். அந்த வார்த்தை தான் என்ன அப்படின்னா மிளகு, மிளகு, மிளகு. சரி, இப்போ அடுத்தது இல் மூ யா, இல் மு ய. ஸோ இந்த வார்த்தை தான் வந்து எழுத்துக்கள், 3 எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 3 எழுத்துக்களை மாறி மாறி இருக்குது. சரி, இதை வந்து ப்ராப்பராக நம்ம வந்து எழுதும் போது என்ன வார்த்தை கிடைக்கும் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். இல் மூ ய. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய சார்ட்ஸ் பார்த்தோம். ஸோ அதிலலாம் வந்து இந்த வார்த்தைகள் இருக்குது. மூ மூ வரிசையில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்ன வார்த்தைன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? மூ வரிசையில் ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தை. அப்போ மூ வரிசையில் ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தைனா மூவை ஃபஸ்ட்டு போடணும். அப்புறம் என்ன வரணும்? மூ ய இல் முயல். சரிங்களா? மூ ய இல் முயல். நான் இங்கே எழுதுறேன். மூ ய இல் முயல். அடுத்தது பூ இம்பா. பூ இம்பா. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஊர்வன அப்படின்னு இதுக்கு வந்து ஒரு சும்மா ஒரு டிப்ஸு கொடுக்கணும் அப்படின்னா வந்து நான் சொல்லலாம். ஒரு ஊர்வன ஒரு ஸ்பீஷஸ் இது. இதை பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பார்த்தா படையும் நடுங்குன்னு சொல்லுவாங்க. உங்களால் இதை கண்டுபிடிக்க முடியுதா? பூ இம்பா. இது வந்து பா வரிசையில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை இது. கரெக்ட். பாம்பு. பா இம் பூ பாம்பு. இப்போ இங்கே பாருங்க, பா இம் பூ பாம்பு. சரி, அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா வேலியில். வேலியில். ஸோ இப்போ நான் இதை எடுத்து எழுதுறேன். வே லி இல். அப்போது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது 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 வந்து மாறி இருக்கிற வார்த்தை எழுத்து. இங்கே 3 எழுத்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கரெக்டான ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வார்த்தையோட டிப்ஸ் என்னன்னு சொல்லணும்னா இது வந்து one kind of a metal. இது வந்து ஒரு மெட்டல், ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய ஒரு மெட்டல். இதோட Tamil ஆக்கம் தான் வந்து இந்த வேர்டு. கண்டுபிடிக்க முடியுதா? இது வேலை, இந்த வேலை இந்த வார்த்தையில் இந்த எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வார்த்தை வெள்ளி. சரியா? வே இல் லி வெள்ளி. ஓகேவா? நான் இங்கே எழுதுறேன். வே இல் லி வெள்ளி. அடுத்தது ம இம் ரா. ம இம் ரா. ஸோ இது வந்து ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம தமிழை எடுத்ததுலேருந்து இதை வந்து எடுத்துக்காட்டாக நிறைய இதுக்கு படிச்சிருப்போம், ஞாபகப்படுத்தி பாருங்கள். இதுலேருந்து தான் நமக்கு வந்து காற்று கிடைக்கிது. இது எல்லார் வீட்டிலும் இருக்கக்கூடியது. இது கண்டிப்பாக இருக்கணும். அப்துல் கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. நிறையா பேர் வந்து நம்ம மறைந்த விவேக்குக்கும் இதுக்கும் நடிகர் விவேக் அவர்களுக்கும் இதுக்கும் வந்து நெருங்கிய தொடர்பு உண்டு. இவ்வளோ க்ளூ கொடுத்துட்டேன், கண்டுபிடிக்க முடியுதா? மரம். Very good. மரம். மா ர இம் மரம்.
இந்த ஒர்க் ஷீட்லாம் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. சரி, இப்போ அடுத்தது இந்த சைடில் இருக்கிறது இதுவும் வந்து மாற்றி உள்ள எழுத்துக்கள் தான். ஸோ இதில் மாறி உள்ள எழுத்துக்களை நம்ம கரெக்டாக ஆர்டர் பண்ண போகிறோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொல் விளையாட்டு மாதிரி தான். இதுவும் வந்து ஸ்கிராம்பிள் வேர்ட்ஸ் தான். இங்கே பாருங்கள், இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு எழுதிருக்காங்க, இன் யா சூரி. ஸோ அப்போ வந்து இதோட முழுமையான ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா சூரியன். ஸோ இதுவும் இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தா அதே ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான் இதையும் பார்க்கலாம். ஸோ இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா இது 3 எழுத்து உள்ள ஒரு வார்த்தை. ஸோ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து 4 எழுத்து உள்ள வார்த்தை, கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப கடினம்னு சொல்லிட முடியாது, ஓரளவுக்கு சுமாரான ஒரு கடினம், கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட்டு ஒன்று இக் கு ல வி. ஓகேவா? ஸோ இப்போ இந்த எழுத்து இப்படி மாறி 4 எழுத்து போட்டிருக்கேன். என்ன எழுத்து? இக் கு ல வி. ஸோ இதுக்கு வந்து டிப்ஸ் நம்பர் 1 அப்படின்னா வந்து இது வந்து வெளிச்சம் நமக்கு வந்து கொடுக்கும். இதை வந்து நமக்கு வெளிச்சம் வந்து கொடுக்கும். இந்த டிப்ஸை வச்சு ஏதாவது கண்டுபிடிக்க முடியுதா? இது இல்லாத வீடுகளே இல்லை, இது இல்லாத வீடுகளே இருக்க முடியாது. ஃபஸ்ட்டு ஒன் இதுக்கு வெளிச்சம் தரும். ரெண்டாவது டிப் வந்து பார்த்தீங்கன்னா இது இல்லாத வீடுகள் இல்லை, கண்டுபிடிக்க முடியுதா? மூணாவது டிப், இது வந்து வி அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடியது. என்னது பார்க்கலாம், சொல்லுங்க பார்க்கலாம். விளக்கு. விளக்கு அப்படிங்கிறதான் இதுக்கு சரியான பதில். வி ல இ கு, விளக்கு. ஓகேவா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாப்ஸு, கண்டுபிடிக்கலன்னா கற்றுக்கோங்க. ஓகேவா? ஓகே. ஸோ அடுத்தது அடுத்த எழுத்துக்கு போகலாம். லு ஏ இ து. ஓகே. ஸோ இந்த வார்த்தை, இதில் வந்து 4 வார்த்தை இருக்குது. என்னென்ன வார்த்தைன்னு ஃபஸ்ட்டு, சாரி, என்னென்ன எழுத்துன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். லு ஏ இ து. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. இதான ப்ராப்பரான வார்த்தையோட டிப் நம்பர் 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கும் தமிழுக்கும் வந்து நிறைய சம்மந்தம் உண்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தமிழுக்குன்னு சொல்ல முடியாது, இதுக்கும் எல்லா சப்ஜெக்ட்ஸுக்குமே சம்மந்தம் உண்டு. மாதம் மாதம் சில பேர் வந்து ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க, இல்லை வாரம் வாரம் சில பேர் இந்த விஷயத்தை பண்ணுவாங்க, டெய்லியும் இதே விஷயத்தை பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ கூட நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது என்ன? இவ்வளோ டிப்ஸ் கொடுத்துட்டேன். சரி, ஓகே. இதுலேயும் கண்டுபிடிக்க முடியாதவங்களுக்கு நான் இன்னொரு டிப்ஸ் கொடுக்குறேன். இது ஏ, இந்த எழுத்தில் ஏங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வார்த்தை கண்டுபிடிக்க முடியுதா? என்னென்ன? எழுத்து. எழுத்து அப்படிங்கிறதான் இதுக்கு சரியான விடை. ஏ லு இத்து, எழுத்து. இங்கே எழுதிடலாமா?
அடுத்தது இது ரொம்ப வந்து சுலபமான ஒரு கேள்வின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு பெருசாக உங்களுக்கு யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. கூ இங் கூரா, இதுதான் இந்த 4 எழுத்து இங்கே கொடுத்துருக்காங்க. கூ இங் கூரா, இந்த 4 எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து கிடைக்கக்கூடிய சரியான வார்த்தையோட ஃபர்ஸ்ட் டிப்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டிப்ஸ் வந்து ரொம்ப ஈஸியான டிப்ஸ் கண்டுபிடிச்சிருவீங்க. இதிலிருந்து தான் மனிதன் உருவானான் அப்படிங்கிற ஒரு தியரி இருக்குது. இது டிப் நம்பர் 1. டிப் நம்பர் 2, இது மரத்திற்கு மரம் தாவும். Tip number 2. Tip number 3, இது கூல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அநேகமாக ஃபஸ்ட்டு டிப்லேயே நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கணும். குரங்கு என்பது தான் இதற்கு சரியான பதில். கு ர இங் கு, குரங்கு. குரங்கு அப்படிங்கிறதான் இதுக்கு என்னது சரியான பதில். கு ர இங் கு. சரி, இப்போ அடுத்தது ம இல் இ கா. ஓகே, ஸோ இப்போ இங்கே கொடுத்துருக்க 4 வார்த்தை எழுத்து என்னன்னா ம இல் இ கா. கண்டுபிடிக்க முடியுதா? இதுக்கு வந்து நான் டிப்ஸ் கொடுக்கல, இதுக்கு வந்து நான் டிப்ஸும் கொடுக்க மாட்டேன். நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள், நான் வந்து செக் பண்ணுறேன். ஓகேவா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்க்க போகிறது என்னென்னா சொற்கோபுரம் அமைப்போம். சொற்கோபுரம், கோபுரம்னா இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்கிறது. ஓகேவா? ஸோ இது வந்து சொற்களில் வச்சு இந்த கோபுரத்தை அமைக்க போகிறாங்க. ஸோ எப்படி இந்த கோபுரத்தை அமைக்க போகிறாங்கன்னா, இந்த கோபுரம்க்கு இங்கே பாருங்கள், இங்கே வந்து விடைக்கான பாக்ஸஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அப்ராப்ரேட் ஆப்ஷன்ஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கு இப்போ முதல் கேள்வினா அதுக்கு ஆன்சர் இங்கே தான் எடுத்து எழுதணும். இரண்டாவது கேள்வினா அது இங்கே தான் எடுத்து எழுதணும். ஸோ அப்போ இதுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கேள்வி இங்கே வந்து பதில் கொடுத்துருக்காங்க. நம்ம கரெக்டான பதிலை எடுத்து எழுதுறது தான் நம்ம வேலை, ரொம்ப ஈஸியான வேலை. இது வந்து மோரோவர் இது ஒரு கேமுன்னு நினச்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால தான் நான் சொன்னேன் இது வந்து ஒரு சொல் விளையாட்டு. இதுக்கு பேர் வந்து சொல் விளையாட்டு. சரி, ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த ஆன்சர்ஸ், இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் நான் படிச்சிடுறேன் ஒரு தடவை. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தங்கம், காகம், தை, ஆசிரியர், கண், தீ, பசு, படகு, ஆலயம். ஸோ இதெல்லாம் இங்கே கொடுத்துருக்க ஆன்சர்ஸ், பதில்கள். ஸோ கேள்வி, ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன நம்ம பார்ப்போம். Tamil மாதத்தில் ஒன்று. Tamil மாதத்தில் ஒன்று. அப்போ இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸில் எது Tamil மாதம்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். சரி, நான் பதிலை இன்னொரு தடவை வாசிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கேள்வி ஒரு தடவை வாசிச்சுட்டு நான் பதிலை ஒரு தடவை வாசிப்பேன். அதாவது இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸை வாசிப்பேன், நீங்கள் கண்டுபிடிங்க. Tamil மாதத்தில் ஒன்று, இதுக்கான ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா தங்கம், காகம், தை, ஆசிரியர், கண், தீ, பசு, படகு, ஆலயம். ஸோ இதுக்கான பதில் நீங்கள் இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சுலபமான பதில் தான். இதுக்கு தை என்பது தான் இதுக்கு வந்து என்னது ஆன்சர். தை தான் என்னது இதுக்கு வந்து ஆன்சர். தை மாதம், தையில் வந்து Tamil மாதத்தில் ஒரு மாதம். எப்படி ஜான்வரி பிப்ரவரி அப்படிங்கிற இங்கிலீஷ் மந்த் வந்து நம்ம இருக்கோ, நம்ம வழக்கத்தில் இங்கிலீஷ் மந்த் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், ஜான்வரி பிப்ரவரின்னு. ஆனால் தமிழுக்கே உண்டான Tamil மாதங்களும் இருக்குது. அது பிரகாரம் தான் நம்ம Tamil பண்டிகையை நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்ம வந்து கொண்டாடுவோம். இப்போ வேறு மாநிலத்திலேருந்து இந்த கிளாஸை வந்து பார்க்குறவங்களுக்குலாம் இது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக இருக்கும். என்னது, தமிழ்நாட்டில் தமிழுக்குன்னு மாதங்கள் இருக்குது. அது பிரகாரம் தான் நம்ம வந்து தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், Tamil புத்தாண்டாக இருக்கட்டும், அதுக்கான Tamil கொண்டாட்டங்களுக்கான அந்த தேதியை எதை வச்சு குறிப்பாங்க அப்படின்னா Tamil மாதங்களை வச்சு தான் குறிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல சுப காரியங்களான கல்யாணம், காது குத்து, நிச்சயதார்த்தம், இந்த மாதிரி வந்து எல்லாவோட சுப காரியங்கள்னு சொல்லுவாங்க இதை தமிழில். ஸோ அந்த மாதிரி சுப காரியங்களுமே மோஸ்ட் ஆஃப் தம் எதை பார்த்து தான் வந்து பஞ்சாங்கம் பார்ப்பாங்கன்னா மாதங்கள், அதாவது Tamil மாதங்களை வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பஞ்சாங்கம்லாம் பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதங்களுக்குன்னே தனியாக ஒரு கிளாஸஸ் வந்து இருக்க போகுது. இனிமே இன்னும் அடுத்தடுத்த கிளாஸில் நம்ம மாதங்களுக்குன்னு தனியாக கிளாஸ் பார்க்க போகிறோம். அதில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒவ்வொரு மாதத்துக்கும் உள்ள ஒவ்வொரு ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத இன்னும் நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். இங்கே தை மாதம் அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால நான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறதும் ஒரு தை மாதம் அப்படிங்கிற அந்த ஒரு பீரியட்னால, ஸோ தை மாதம் இன்னும் என்ன பார்த்தீங்கன்னா இப்போ நான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும் போது தை மாதம், இன்னும் 2 நாளில் பொங்கல் வரப்போது சிறப்பாக நம்ம எல்லாம் கொண்டாட போகிறோம். சரி, அடுத்த கேள்வி பாருங்கள். பார்க்க உதவும் உறுப்பு, பார்க்க உதவும் உறுப்பு. ஸோ இதுக்கான ஆப்ஷன்ஸ் நம்ம என்னன்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். தங்கம், காகம், தை சொல்ல முடியாது, ஆப்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஆசிரியர், கண், தீ, பசு, படகு, ஆலயம். ஸோ பார்க்க உதவும் உறுப்பு. அப்போ பார்க்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுக்கு டிரான்ஸ்லேஷன் தேவையில்லை, அது வந்து நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பார்க்கனா பார்க்கறதுக்கு, உதவும் அப்படின்னா அந்த வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னா ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். அடுத்த உறுப்பு அப்படின்னா ஒவ்வொரு ஆர்கன்ஸ். இப்போ எப்படி இருக்குது, காது, மூக்கு, கண்ணு, வாய், இது மாதிரி ஒவ்வொரு ஆர்கன்ஸ், இதுதான் வந்து உறுப்பு அப்படின்னு தமிழில் வந்து சொல்லுவாங்க. ஸோ உறுப்புக்கு, ஒவ்வொரு உறுப்புக்கும் Tamil விளக்கமும் நம்ம வந்து பார்க்கலாம் பின்னால் வர கிளாஸஸ்லலாம். ஸோ இங்கே கொடுத்துருக்க பார்க்க உதவும் உறுப்புக்கு ஆன்சர் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண். கண் கண் அப்படிங்கிறதான் இதுக்கு சரியான விடை.
அடுத்தது மூன்றாவது கேள்வி, கருமை நிற பறவை. ஸோ கருமை நிற பறவைனா கருமைனா கருப்பு, அப்போ கருப்பு நிறைந்த பறவை, இதுதான் கேள்வி. இதுக்கான பதில் பாருங்க, நான் வாசிக்கிறேன், எந்த ஆன்சர்னு நீங்க கண்டுபிடிங்க. தங்கம், காகம், ஆசிரியர், தீ, பசு, படகு, ஆலயம். ஸோ ஈஸியாக வந்து சொல்லிடுவீங்க. கருமை நிற பறவை என்னது? காகம். ஸோ காகம் ரொம்ப ஈஸியாக வந்து சொல்லிடுவீங்க இல்லையா? ஸோ கா க இம். ஸோ நான் ஒவ்வொரு வார்த்தை எழுதும் போதும் எழுத்துக்களை பார்க்குறேங்க. எங்கே நெடில் எழுத்து யூஸ் பண்ணுறேன், எங்கே குறில் எழுத்து யூஸ் பண்ணுறேன், எங்கே மெய் எழுத்து இருக்குது, இதெல்லாம் வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து பார்க்கணும். அடுத்தது நான்காவது கேள்வி, நகை செய்யும் உலோகம். நகைனா உங்களுக்கு தெரியும் ஒரு ஜுவல்லரி, செய்யறதுனா நம்ம மேக் பண்ணுறது. உலோகம் அப்படின்னா it's a metal, it's a metals தான் வந்து தமிழில் உலோகம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ நகை செய்யறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய உலோகம் எது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எது? தங்கமா, ஆசிரியரா, தீ, பசு, படகு, ஆலயம். கண்டிப்பாக இது வந்து கண்ணை மூடிட்டு எல்லாரும் சொல்லிடுவோம் தங்கம். ஏன்னா வந்து தங்கம் என்னது? தங்கம் நகை மேலே நமக்கு அளவில்லாத ஒரு ஆர்வமும் அது மேலே என்ன சொல்கிறது ஒரு பாசமும் உண்டு இல்லையா? நகை செய்யும் உலோகம் தங்கம். தங்கம்ங்கிறது என்னது? ஒரு உலோகம், அதில் வந்து நம்ம நகை செய்வோம். சரி, அடுத்தது பள்ளியில் பாடம் கற்பிப்பவர். கற்பவர் இல்லை, கற்பிப்பவர். அப்போ பள்ளியில் பாடம் கற்பிப்பவர்னா என்னன்னா பள்ளிக்கூடத்துல பாடத்தை சொல்லி கொடுக்கிறவர் அப்படின்னு இதுக்கு அர்த்தம். கற்பிப்பவர். கற்பவர் அப்படின்னு இருந்தது, அப்படி ஒரு வார்த்தை இருந்ததுன்னா கற்றுக்கிறவர், அப்போ ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு ஆயிடுவாங்க. அப்போ கற்பிப்பவர்னா கண்டிப்பாக என்னதான் இருக்கும், யார் சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்க தான். அப்போ அதுக்கான ஆப்ஷன்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஆசிரியர். ஸோ ஆசிரியர் என்பது தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். ஓகே, எழுதிடலாமா? ஆ சி ரி ய ஆசிரியர். அடுத்தது இறைவனை வழிபடும் இடம். இறைவனை வழிபடும் இடம். இறைவனை வழிபடும் இடம்னா காடை நம்ம எங்க போய் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், சாமி வேண்டிப்போம் எந்த இடத்துல அப்படின்னா என்னப்பா எங்க ஆப்ஷன்ஸ் படிக்கலாமா? தீ, பசு, படகு, ஆலயம். ஸோ இதுக்கு சரியான பதில் நீங்க இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆலயம். ஆலயம், ஆலயம், ஆலயம்னா கோவில் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆலயம்ங்கிறது ஒரு பொதுவான ஒரு சொல், ஒரு சொல்லுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து நிறையா கிறிஸ்டின்ஸு, முஸ்லீம்ஸ் இருப்பாங்க. ஸோ அப்போ நம்ம கோவில்னு சொல்லும் போது அப்போ இறைவன் கோவிலில் மட்டும்தான் இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அப்போ பொதுவான எல்லாருமே ஆலயம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்போ மசூதியோ இல்லை ஒரு சர்ச்சையோ ஒரு கோவில்லையோ இல்லை ஒரு புத்தா இருக்கிற ஒரு பிளேஸையோ, ஸோ இதெல்லாம் பொதுவான ஒரு சொல் தான் ஆலயம். அப்போ இறைவன் எங்கே இருப்பார் அப்படின்னா ஆலயத்தில் இருப்பார். அப்போ நம்ம எங்கே போய் இறைவனை வழிபடணும்? ஆலயத்தில் வழிபடணும். புரிஞ்சுதா? ஓகே, அடுத்தது ஆற்றை கடக்க உதவுவது.
ஆற்றை கடக்க உதவுதுன்னா, இப்போ ஆற்று வழியாக நம்ம போகணும் அப்படின்னா, இப்போ இந்த ஆற்றை தாண்டி தான் இன்னொரு இடத்துக்கு போகணும்னா, அப்போ இந்த ஆற்றை தாண்டறதுக்கு எது நமக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மீதி 3 ஆன்சர் இருக்குது, அதை நான் படிக்கிறேன். தீ, பசு, படகு. எது நமக்கு ஆற்றை கடக்கிறதுக்கு இந்த 3 ஆப்ஷன்லேருந்து உதவுது அப்படின்னா படகு. கண்டிப்பாக படகு நமக்கு வந்து ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ படகுல வந்து பயணம் பண்ணுறது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். ஸோ ஆற்றை கடக்க உதவுவது படகு. அடுத்தது பால் தரும் விலங்கு. இதுக்கு நான் வந்து ஆன்சரே சொல்லவே கூடாது, ஏன்னா உங்களுக்கே தெரியும் இல்லையா? பால் தரும் விலங்கு பசு. ஸோ பசுங்கிறது என்னது, நம்ம வந்து கடவுளாக நம்ம வந்து கும்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இதோட பால். என்னதான் வந்து நிறைய விலங்குகள் வந்து பால் ஊட்டியாக இருந்தாலும் புலி கூட தான் பால் கொடுக்கும். அதுக்காக புலிப்பால் நம்மளால் குடிக்க முடியுமா? முடியாது. ஸோ அப்போ வந்து பசு பால் நம்மளால் குடிக்க முடியும், குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ அந்த கம்பேரிட்டிவ்னால தான் அதை நம்ம வந்து என்னது கடவுளாக நம்ம போற்றி வழிபடுறோம். அப்போ பால் தரும் விலங்கு எது அப்படின்னா பசு. சரி, அடுத்தது தொட்டால் சுடும் எழுத்து. ஸோ தொட்டால் சுடும் எழுத்தை சுட்டா தொடாது, ஒரு ஒரு சொல்ல ஒரு வார்த்தையோட அழகுக்காக அதை சேர்த்துருக்காங்க. ஸோ தொட்டால் சுடும் அப்படிப்பட்ட ஒரு எழுத்து என்ன அப்படின்னா தீ. ஸோ தீ என்றால் உங்களுக்கு தெரியும் ஃபயர் இல்லையா? அப்போ இந்த பாருங்க, அழகா நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். Tamil மாதத்தில் ஒன்று தை, பார்க்க உதவும் உறுப்பு கண், கருமை நிற பறவை காகம், நகை செய்யும் உலோகம் தங்கம், பள்ளியில் பாடம் கற்பிப்பவர் ஆசிரியர், இறைவனை வழிபடும் இடம் ஆலயம், ஆற்றை கடக்க உதவுவது படகு, பால் தரும் விலங்கு பசு, தொட்டால் சுடும் எழுத்து தீ. ஓகே, சரி, அடுத்தது மூன்றாவது நம்ம என்னன்னு பார்க்கலாம். எழுத்துக்களை பயன்படுத்தி புதிய சொற்களை உருவாக்குக. இங்கே பாருங்க, இங்கே வந்து ஒரே ஒரு 3 எழுத்து தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதை அப்படியே ஜம்பிள் பண்ணி கண்டுபிடிச்சி எழுதுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருந்தது. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு சர்க்கிள் வடிவத்தில் வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு வட்ட வடிவத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு 3 எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, பாரம், பார இம் பாரம், அடுத்தது ஆடு இங்கே இருக்கு பாருங்க, ஆ, அடுத்தது டூ இங்கே இருக்குது. ஸோ எழுத்துக்கள் அங்கங்கே இருக்குது, எழுத்துக்கள் எங்கே இருக்குது, அங்கங்கே இருக்குது. ஸோ இதில் இருந்து நம்மளால் எவ்வளோ தூரம் Tamil எழுத்துக்களை கண்டுபிடிச்சி எழுத முடியும் அப்படிங்கிறது தான் இதுக்கு என்னது இதுக்கு கொடுத்துருக்க ஒரு சேலஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆக மொத்தம் இங்கே கொடுத்துருக்க எல்லா டேஷுகளையுமே நம்மளால் ஃபில் பண்ண முடியும். நம்மளால் எவ்வளோ டேஷஸ் ஃபில் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தது பார்ப்போம்.